அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2025 தேர்வு எழுத உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தேர்வு எழுதக்கூடிய அத்துணை ஆசிரியர்களும் தேர்ச்சி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை நல்வாழ்த்துக்கள். கான்ஃபிடென்ட்டோட எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். இப்போ நேற்றைய தினம் நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் tet hall ticket download பண்ணுறதுல நிறைய பேருக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து தெரியாததால் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரோ இல்லைன்னா இமெயில் ஐடி ஏதாவது உள்ளீடு செய்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்தாலே ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நமக்கு வந்து எனேபிள் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் செக் பண்ணி பார்த்தோம். அது வந்து கரெக்டாக நிறைய பேருக்கு வந்து டவுன்லோட் ஆச்சு. அதை வந்து தேவை இருக்கிறவங்க அதை வந்து பயன்படுத்திக்கிங்க. அதே போல் கூடுதலாக ஒரு தகவல் வந்து நேற்றைய தினம் டிஆர்பி வெப்சைட்டில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறது அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்ம என்னென்ன கொண்டு போகணும் அப்படிங்கிறது தெளிவாக உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் வந்து குறிப்பிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கொண்டு போக வேண்டியது ஹால் டிக்கெட் வந்து டிஆர்பி வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். அதை நீங்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காப்பியே போதுமானது. எல்லா பேஜும் இருக்கிற போல் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கணும். ஹால் டிக்கெட், அது கூட ஒரிஜினல் ஃபோட்டோ ஐடென்டிஃபிகேஷன் கார்டு வந்து ஏதாவது ஒன்று, Aadhaar card, PAN card, passport, driving licence, இதில் ஏதாவது ஒன்று வந்து ஒரிஜினல் வந்து கொண்டு போகணும். இது இல்லாமல் 2 பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஜெல் இல்லை, நார்மலாக ரீஃபில் பென், 2 பிளாக் பால் பாயிண்ட் பென், இது மட்டும்தான் நீங்கள் வந்து கொண்டு போகணும். தவிர இதை தவிர்த்து வேறு எதுவுமே நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். நேற்றைய தினம் என்ன நமக்கு கூடுதலான தகவல் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுமாதிரி தேர்வு 15/11/2025 ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் 16/11/2025 ஞாயிற்றுக்கிழமை ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற உள்ளது. தேர்வர்கள் தங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நுழைவுச்சீட்டினை ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்திலிருந்து உரிய வழிமுறைகளை பின்பற்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நுழைவுச்சீட்டில் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தேர்வு மையங்களை தேர்விற்கு முந்தைய நாளே பார்வையிட்டு உறுதி செய்து கொள்ள தேர்வர்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. இதை தான் நம்ம முன்கூட்டியே உங்களுக்கும் சொல்லியிருந்தோம். உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேர்வு மையமாக இருந்தாலும் சரி, அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தேர்வு மையமாக இருந்தாலும் நம்ம முன்கூட்டியே நம்ம பார்வையிட்டு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது தான். மேலும் தேர்வர்கள் தேர்வுகள் சார்ந்து ஏதேனும் ஐயப்பாடுகள் இருப்பின் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக தொடர்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு இந்த லியாசன் ஆஃபீஸர் சொல்கிறவங்க அவர்களது பெயர் மற்றும் அலைபேசி எண் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வர்களுக்கு ஏதேனும் தேர்வு சார்ந்த ஐயப்பாடுகள் இருப்பின் தங்கள் மாவட்டத்தில் உள்ள தொடர்பு அலுவலர்களை தொடர்பு கொண்டு உரிய தகவல்கள் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. அதில் நமக்கு மாவட்ட வாரியான தொடர்பு அலுவலர்களுடைய பெயர் மற்றும் அலைபேசி எண் வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்கள் டிஆர்பி வெப்சைட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நம்ம டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துன்னா தாராளமாக நீங்கள் வந்து அந்த தொடர்பு அலுவலர் தொடர்பு கொண்டு இன்றைக்கே கேட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? அதனுடைய ஃபோன் நம்பரோட உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்குரிய தேர்வு மையம் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கோ அந்த மாவட்டத்தினுடைய தொடர்பு அலுவலரை நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஐயப்பாடுகள் ஏதாவது இருந்ததுன்னா மட்டும் தொடர்பு கொண்டு கேளுங்க. அனைவரும் தேர்வை சிறப்பான முறையில் எதிர்கொண்டு தேர்ச்சி பெறுவதற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.